ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் pirandai தக்காளி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் pirandai துவையெல்லாம் போட்டிருக்கேன். இன்னொரு விதமாக வந்து த இது தேங்காயெலாம் சேர்த்து வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி போட்டு ஒரு மாதிரி அரைக்கிற அந்த pirandai சட்னியும் பார்த்துருக்கோம். இது வந்து தக்காளி சட்னி அரைப்போம் இல்லையா, அப்போ வர கொத்தமல்லி சட்னின்னு நான் போட்டிருப்போம் வீடியோவில். அது வந்து அது மாதிரி அந்த மாதிரி தான் அதே இதில் தான் செய்ய போகிறோம். இதில் வந்து pirandai சேர்த்து செய்ய போகிறோம். அதாவது மல்லியை சேர்க்காம pirandai சேர்த்து வதக்கிட்டு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம சேர்க்கணும். இப்போ நாலு பேருக்கு சட்னினா அந்த அளவு வந்து போதும். ஒரு இதழ்னா அது இவ்வளோ ஒரு நீட்டுக்கு ஒரு ஒரு முழம்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு மீட்ரு அரை மீட்ரு அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம நிறைய சேர்த்தோம்னா நாக்கு அரிக்க ஆரம்பிச்சிடும். துவையெல்லாம் நல்லா நிறைய போடலாம். சட்னிக்கு இந்த அளவு போட்டால் போதும். அது நம்ம வாணலை வச்சுட்டு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி இந்த இதை போட்டு நம்ம கட்டி ஒரு ஆள் தான் நம்ம சிசரால் தான் கட் பண்ணி போட்டோம். ஏன்னா கையை ரொம்ப வச்சோம்னா அரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் போட்டுட்டு முதல்ல இது நல்லா வதங்கிடணும். வதங்கின பிறகு தான் நம்ம வெங்காயத்தை மற்றதெல்லாம் சேர்க்கணும். நம்ம முதலே போட்டோம்னா அது வெங்காயத்தை கூட சரியாக வதங்காது, நாக்கெல்லாம் அரிக்கும். அதனால தான் நான் அதை வந்து சொல்கிறேன். அது நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம வெங்காயத்தை போடணும். இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்க வேண்டியதான். மிளகாய் வந்து காரம் தேவையான அளவு எப்போதும் போலவுமே நம்ம அரைச்சிக்கலாம். இதனால் வேறு எதுவும் மாற்றம் தே செய்ய தேவை கிடையாது. தக்காளி சட்னிலே நம்ம pirandai சேர்த்து அரைக்கிறது மட்டும்தான் இதோட வித்தியாசமே. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் pirandai சட்னி அரைக்கிறது அப்படின்றது கொஞ்சம் மெனக்கெட்டு நிறைய எடுத்து செய்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம மாடியிலே வச்சுருந்தோம்னா சும்மா எதுக்கோ எடுக்க துணி எடுக்க போனால் கூட ஒரு இதழ் பிரிச்சாந்தாலே போதும். நம்ம டக்குன்னு உடனே வந்து இதை வதக்கிட்டு சட்னி கூட சேர்த்து செஞ்சிடலாம். செய்ய முறையும் ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். பிள்ளைங்கள்லாம் வந்து தக்காளி சட்னின்னு சொன்னாலே சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா பிரண்டைனாலே சிலப்போ என்னமோ தெரில அப்படின்ற மாதிரி பிள்ளைங்க பார்ப்பாங்க. வா வேறு என்ன கெஸ்ட்டு வந்தாலுமே வந்து சில பேர்லாம் வீட்டிலலாம் இது செய்ய மாட்டாங்க இல்லையா. இந்த கொஞ்சம் இதுவாக இருக்கிறதெல்லாம் pirandai இந்த மாதிரிலாம் செய்கிறதெல்லாம் இப்போ நிறைய பேர் வீட்டில் இருக்காது. வந்து நம்ம கொஞ்சம் கிராமத்தில் இருக்கிறவங்க, பாரம்பரியமாக செய்கிறவங்க, அப்பா அம்மா வீட்டில் சாப்பிட்டவங்க தான் அந்த டேஸ்ட்டை நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மூட்டு வலியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அப்புறம் வயிற்று பிரச்சனை, அப்புறம் இந்த ஹீட்டு இதெல்லாம் வந்து குறைக்கும்னு சொல்லுவாங்க. ரொம்பவே நல்லது. ஜீரணத்தை வந்து நல்லா இதுவாக சீராக்கி கொடுக்கும். ஜீரகம் மாதிரி இதுவுமே ஒரு நல்ல ஒரு ச உணவில் சேர்த்துக்க வேண்டிய முக்கியமான பொருள் தான் இது. நம்ம இதை மாதிரி வாரத்தில் ரெண்டு மூணு தடவை எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். சப்பாத்தி இதெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, கோதுமை தோசை, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது pirandai சேர்த்ததுனால அது டேஸ்ட்டே இன்னுமே சூப்பராக இருக்கும். தக்காளி சட்னியை விட அவ்வளோ சூப்பராக நல்லாவே இருக்கும். இது நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.